ஒரு குழந்தை இல்லையே என்று ஏங்கி தவித்த அந்த நாகராஜனுக்கு நாகரி.
நாகவல்லிக்கும்.
அதாவது டவுனுக்குள்ள இருக்காங்க, கொலவெல்லாம் போட தெரியாதுன்னு நினைச்சேன்.
ஆமா. ஆ நல்லா
அம்மா அழகா போட்டாங்க. ஒரு மூணு கொலவை போடுங்க அம்மா திறந்த வாசல்ல கொலை போடுங்க. சூப்பர். இன்னும் ரெண்டு கொலவை.
ஒரு வளையம் போடக்கூடாது.
அட்டகாலை பெண்கள் எட்டு பேரும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் மிகவும் அழகோடு பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா, வாசத்தோடு. சரி.
குழந்தைகளை பார்த்தா அவ்வளவு அழகியா எப்படி இருக்காங்க, மிகவும் அழகு இருந்த பெண்களாக இருக்கின்றார்கள் அட்டகாலை பெண்கள் எட்டு பேர்.
ஆமா. ஆ சரி.
அதாவது காளியம்மா பார்த்தா எப்படி இருக்கா, அப்படின்னு செக்கச்சவேன்னு இருக்கா.
எப்படி இருக்கா? ஆஹா.
நம்ம பூமாரி எப்படி இருக்கா தெரியுமா?
ஆ
அப்படியே எப்படி இருக்கா
சந்தன கலர்ல இருக்கா.
அம்மா எப்படி இருக்கா? இங்கேயும் அப்படி சந்தன நிறத்துல தான் இருக்கா.
ஆமா ஆமா.
சந்தன நிறமையோடு சாந்த ஸ்வரூபியாக இருக்கின்றாள்.
சரி.
மூணாவது பிறந்தாளே துளசி நகர் முத்தாரம்மா, அவ எப்படி இருக்கா தெரியுமா?
ஆமா. ஆ
இன்னும்
வீரப்பெல்லாம்
அட்டகாளி பெண்கள் எட்டு பேரும் ஒருத்திய பார்த்தா ஒருத்திய பார்க்க வேண்டாம்.
எட்டு பேர்களும். ஆமா.
அதாவது எட்டு பேருமே ஒன்று போல் இருக்கின்றார்கள்.
ஆ
ஆனா நிறத்துல மட்டும் வேறுபட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல ஒரு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருந்தா மூத்த பிள்ளை நல்ல செவத்த பிள்ளையா இருக்கும்.
சரி. ஆ ஆமா.
அதுக்கடுத்து ரெண்டாவது பிறந்த பொம்பளை பிள்ளை கொஞ்சம் புது நிறமா இருக்கும்.
ஆமா.
மூணாவது பிறந்த பிள்ளை அவங்க அத்தையை கணக்கா கொஞ்சம் கருப்பா இருக்கும்.
ஆ சரி. ஆமா.
அப்படிதானே? அதாவது இந்த பாரம்பரிய ஜீன் வழியில அந்த அந்த குழந்தைகளுக்கு வரும் இல்லையா?
சரி.
அதுபோல் இருக்கின்றார்கள் அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
எட்டு பேர்களும்
பார்த்த ஆயிரம் கண்கள் வேண்டும்.
ஆமா.
பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய நாகவேணி யானவள், அம்மா உங்க வீட்டுல ஒரு எட்டு குழந்தை பொம்பளை பிள்ளை பிறகு எப்படி இருக்கும்?
சரி. ஆஹா. ஆமா. ஆ நானே கவலைப்படவே.
கவலைப்பட மாட்டீங்களா?
ஆஹா.
ஆமா, எட்டு பொம்பளை பிள்ளைக்கு வந்தா ஏகப்பட்ட நகை நட்டெல்லாம் போடணுமே தாயி.
ஆ அது அதுக்குதான் இப்போ வேலை இருக்கு, கவர்மெண்ட் வேலை.
என்ன இருக்கு? கவர்மெண்ட் வேலையா?
ஆ நூறு நாள் வேலை.
அதானே
எட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு எட்டு அட்டை போட்டு கொடுத்து விட்டுருவேன்.
அதானே, அது சரி.
ஆமா.
இவங்க சொல்றது உங்களுக்கு புரியுதா? எட்டு பேருக்கும் கம்மா பட்டு சிரிக்காங்க உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ அது புரியாம இருக்குமா?
எட்டு பேருக்கும் கம்மா அட்டை போடுவீங்க.
ஆமா.
ஆகையினாலே அதாவது பெண் பிள்ளைகள்
ஆ கவர்மெண்ட் சம்பளம் கரெக்டாக வந்துட்டே இருக்கும்ல.
அதாவது பெண் குழந்தைகள் பிறந்த வீடு கலகல கலகலன்னு இருக்குமா?
ஆமா.
என்ன?
ஆமா.
ஆகையினாலே அளவற்ற மகிழ்ச்சியோடும் ஆனந்த சந்தோஷத்தோடும் குழந்தைகளை தலையில் விட்டோம் என்று சொன்னால் தன்னை காலமும் என்று சொல்லி
ஆ சரி. பூமியில் விட்டோமா ஒரு பாதங்கள் நோகம் என்று
தோழ தொட்டில் கட்டி தொடையிலே நடைபெறத்தி நாளொரு மேலும் பொழுது ஒழுங்குமாக வளர்த்து வருகின்றார்.
நடைபெறத்தி எப்படி எப்படி?
எப்படி வளர்த்து வருகின்றார் தெரியுமா? நாலு பேரு நல்ல மேனியுமாய், நாலு பேரு நல்ல மேனியுமாய், வளரும் பிள்ளை, வளரும் பிள்ளை, வளர்த்து தாதியர்கள் தாளாட்டை கேட்டிடுவார். தாதியர்கள் தாளாட்டை கேட்டிடுவார். பள்ளையோடு பள்ளையோடு குழந்தைகளை
வளர்த்து
எப்படி வளர்த்து வருகிறார்?
பொழுது உணவாக வளர்த்து வருகின்றார்.
ஆமா.
என்ன எப்படி வளர்த்து வர்றாங்க?
ஆ.
அதாவது தரையில் விட்டோம் என்றால் தண்டைக்கால் நோகும் என்று
பூமியிலே விட்டோமானால் ஒரு பாதங்கள் நோகும் என்று
தண்டையோடு வீர வீர சலங்கையா?
சலங்கை.
நீங்க நல்லா மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா. ஆ.
என்ன வீர சலங்கை கிடையாது, வீர தண்டை கொஞ்சம் சலங்கை.
ஆமா. ஆ. ஆ. ஆஹா.
பொருளோட பேசணும்.
வீரர்கள்.
ஏன்னா நம்ம வில்லுப்பாட்டுக்காரங்க பார்த்தீங்களா, அப்படிதானே?
ஆஹா. ஆ.
ஏன்னா இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல இருக்கக்கூடிய மீடியேட்டர் அந்த வில்லுப்பாட்டு தான். அதாவது ஆறாம் நூற்றாண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த வில்லிசை. அதாவது ஒருத்தருக்கு ஒரு மெசேஜோ ஒரு வரலாறோ மக்களோட போய் சேரணும்னா இந்த வில்லிசை மூலமாக எடுத்து வச்சிருக்காங்க.
ஆஹா.
ஏகப்பட்ட கலைகள் இருந்தாலும் அதாவது மறைக்க முடியாத மறுக்க முடியாத கலை இந்த வில்லிசை கலை.
ஆமா. சரி.
ஆகையினாலே நம்ம பாடக்கூடிய கதையிலையும் தினந்தோறும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கும் நம்மளும்.
ஆ.
என்ன நல்ல முறையில மக்கள்கிட்ட போய் நம்ம சேர்க்கணும்.
ஆ.
ஆகையினாலே தன்னையோடு வீர கலன் அணிந்து, அதாவது கலன் போட்டிருப்பாங்க வீரக்கலன் கையில வெளியில தண்ட மாதிரி, அதான் வீரக்கலன்.
சரி. ஆஹா. ஆ.
அப்படி நாளும் மேலையும் பொழுது உணவாக வளர்த்து வருகின்றார்.
ஆமா. ஆமையா.
வளர்த்து வரக்கூடிய அட்டகாலை பெண்கள் எட்டு பேருக்கும் எத்தனை வயதாகிறது தெரியுமா?
எட்டு பேருக்கும் ஆ.
ஒரு வயதாம், குழந்தைகளுக்கு எத்தனை வயதாகின்றது? ஒரு வயது, இரு வயது, மொத்தம் மூன்று வயதாச்சு.
ஆமா.
மூணு வயதான என் தாயார பூமாரி தாயம்மா அட்டகாலை பெண்கள் எட்டு பேருக்கும் முடியிறக்கிறார் குத்தி நான்கு நல்ல வயதுகளை நடைந்தோடி விளையாடி ஐந்தாம் நல்ல வயது பிராயத்தில் அறிவு கலைகளை எல்லாம் கற்றுவதற்காக ஆசானிடத்தில் கொண்டு போய் விடுறாங்க.
எட்டு பேருக்கும் காது குத்தி. ஆமா. சரி. ஆமா. சரி.
எனக்கு ஆசா யாரு?
ஆ. உனக்காக உங்க அம்மா.
எங்க அம்மா, எங்க அப்பா, இந்த இருக்காங்களா மாமா, அண்ணன் எல்லாருமே நீங்களும் தான் எனக்கு ஆசான்.
ஆ. ஆமா. சரி.
ஆகிய நேரம் அங்க இருக்கக்கூடிய அந்த காலை பெண்கள் எட்டு பேரும் ஆசானிடம் சென்று கல்வி கற்பதற்காக செல்கின்றார்கள்.
ஆ. சரி. ஆமா. ஆஹா.
அந்த காலத்துல அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க.
ஆமா.
இந்த காலத்துல
இப்ப ரெண்டாயிரம் வயசுலயே பள்ளிக்கூடம் விட்டுறாங்க.
ரெண்டரையை தாண்ட முடிய மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ரெண்டரையே ரெண்டரை வயசுல அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்?
அது மாதிரி இங்கே ஆ ஆ அது
மைக் போட்டு சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வருதுன்னு கூட சொல்ல தெரியாது வாய் திறந்து.
ஆ அதுதான் அங்கே ஆயா இருக்காங்கல்ல.
அதுக்குதான் ஆயா இருக்காங்களா எங்க?
ஆமாம், அங்கே பள்ளிக்கூடத்தில்.
ஓ, ஆயா வசதி இருக்கிற பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆமாம், ஆயாம்மா எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இருப்பாங்க.
இருப்பாங்க.
ஆமாம்,
ரெண்டரை வயசுல ஒரு பிள்ளைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்னா அதுக்கு என்ன கிளாஸ்?
அதுக்கு பேர் பெரிய கிளாஸ்.
ப்ரீ கிளாஸா?
ம், பைசா கட்டலைன்னா யார் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பா?
ப்ரீ கிளாஸ்னா பைசா கட்ட வேண்டாமா?
அந்த இப்போ முதல்ல சேர்க்கும் போது இருபதாயிரம் கட்ட வேண்டியது இல்லைப்பா.
அட்மிஷனே இருபதாயிரம்.
ஆமாம், ஃப்ரீ கிளாஸுக்கு இருபதாயிரம் கட்டினா தான் ஃப்ரீ கிளாஸில் சேர்ப்பாங்க.
அடே அப்ப நல்ல சம்பாத்தியமா இருக்கே தானே.
ஆ அதானே.
நம்மளும் ஒரு சின்ன பள்ளிக்கூடமா கட்டிடுவோமா?
ஆ அதான்ப்பா.
ப்ரீ கேஜி முடிச்சு அதுக்கடுத்து ஒரு கிளாஸ் கொண்டு போய் சேர்த்தாங்க, எல்கேஜி.
ஆ எல்கேஜி, அதுக்கடுத்து யூகேஜி.
அதுக்கடுத்து இந்த மூணு கிளாஸையும் தாண்ட முன்ன ஏதாவது காடு கடை எங்க மாமாவுக்கு ஏகப்பட்ட வயக்காடு, தோட்டம், துறவு ஏகப்பட்டது இருந்தது.
ஆ ஆமாம். ஆ
ஆனா எல்லாத்தையும் விட்டு எடுத்து பிள்ளைகளை படிக்க வச்சாரு.
படிக்க வச்சுட்டு இப்போ பின்னாலே வீடு அடிச்சுட்டு அழிகிறாரு.
ரெண்டு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இன்னும் அடிச்சு கொடுத்துட்டு தான் இருக்காரு.
அதானே.
ஆகையினாலே அங்க இருக்கக்கூடிய நாகராஜன் பெற்றெடுத்த பிள்ளைகளான பூமாரிகாந்தாரி கழகத்திற்கு குலசேகர் முத்தாரம்மா ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாறி அவர்கள் என்னென்ன பாடங்களை எல்லாம் படிக்கிறார்கள் தெரியுமா?
ஆ சரி. ஆமா, மாரியம் எப்படி?
யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் தந்தை சிறந்து கோயில்
யானை
குதிரை ஏற்றம்
தன்னை
மூணு விட்டு மூணு நல்ல நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம்.
சாஸ்திரம்.
நான்கு வேதத்தை படிச்ச என்னுடைய அன்பு சகோதரன் அந்த உட்கார்ந்துருக்காரு பின்னாடி.
ஆமா.
அன்பு தம்பி இங்க இருக்கக்கூடிய சரவணன் பெரிய அலங்கார சக்கரவர்த்தி.
ஆ
அது மட்டும் இல்ல, அண்ணன் சின்னத்துறை அப்படின்னா ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணுவாங்க.
சரி.
கோயில ரொம்ப அருமையா பூஜை செய்வாங்க. ஆகையினாலே நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரம், பதினெண்டு புராணங்கள், முப்பத்தி ரெண்டு யாகங்கள், அதாவது தொண்ணூத்தாறு தத்துவங்கள், நூத்தி எட்டு தர்மம்.
ஆ ஆமா. ஆஹா. தத்துவங்கள். ஆஹா.
அதாவது தர்மங்கள் செய்வதற்கு ஒரு கணக்கு இருக்கு.
ஆமா.
நம்ம வாட்டுக்கு வாரி வாரி இறந்துக்கிட்டு இருந்தா செல்வம் நம்ம விட்டு போயிடும். ஆமா, ஆத்திர ஓட்டாலும் அளந்து போடணும். இப்படிதானே? சும்மா கேட்டாங்க கேட்டாங்க தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தா நமக்கு வேணும்ல.
ஆ
ஆகையினாலே இத்தனை படிப்பையும் படித்தார்கள் அங்கு இருக்கக்கூடிய அட்டகாளி பெண்கள் எட்டு பேர்.
சரி. எட்டு பேரும்
அட்டகாளி பெண்கள் எட்டு பேரும் அளவுடனே படித்து வரக்கூடிய வேளையிலே இன்னும் அவர்களுக்கு எத்தனை வயதாகின்றது ஆறு நல்ல வயதாச்சு.
ஏழு எத்தனை வயசு? அப்படி. ஆமா. ஆமையா.
இந்த விதமாக அக்கா தங்கைகள் எட்டு பேருக்கும் எத்தனை வயதாச்சு?
அப்படி. எத்தனை வயசு?
பன்னிரண்டு வயதாயிற்று.
ஆமா.
பன்னிரண்டு வயதான தாயான பூமாரி நீராட்டுக்காரி இருப்பது மாதிரி அவள் குலசேகரப்பட்ட முத்தாரம்மா தாயான காளியம்மா அக்கா தங்கச்சி எட்டு பேரையும் பார்க்கறதற்கு ஆயிரம் கண் வேணுமா?
ஆமா. முத்தாரம்மா. சரி. ஆமா.
ஏன்னா மிகுந்த அழகோடு இருக்கின்றார்.
ஆமா.
அது எப்படி இருக்கின்றார்?
ஆ.
பூத்து நிறைந்த புஷ்பவதியாயிருக்கின்றார்.
ஆமா.
ரோஜா பூ பூத்தது போலே ராஜா மகள் பூத்திருக்கின்றார்.
சரி.
மல்லிகை பூ பூத்தது போலே அதாவது மாதரசி பூத்திருக்கின்றார்.
ஆமா. ஆமையா.
அம்மா பார்த்ததுக்கு அவ்வளவு அழகா இருக்கா.
ஆஹா.
பார்த்தால் அங்க இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி எட்டு பேரும் கொத்தி கொத்தி பேசுகிறா.
என்ன என்ன பேசுகிற?
என்ன பேசுறா தெரியுமா?
என்ன?
அடியே தங்கச்சி பூமாரி, அடியே வாடி வாடி வாடி, அடியே நம்ம எட்டு பேரும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
என்னக்கா? சொல்லு சொல்லு சொல்லு. ஆ. ஆ, பெண்களாக இருக்கும்.
எட்டு பேரும் சாதாரண பெண்கள் மட்டும் இல்ல, மிகவும் சக்தி நிறைந்த பெண்களாக, வீரம் நிறைந்த பெண்களா இருக்கும்.
ஆ, சக்தி வாய்ந்த பெண்கள். ஆமா.
ஆனா நம்ம தாயை பார்த்தா எப்படி இருக்காங்க?
பாம்பாக இருக்கின்றார்.
தகப்பனும் அப்படிதான் இருக்காரு.
ஆமா.
ஏன்னா அந்த நாகராஜனும் நாகனியும் பாம்பின் இனத்தை சார்ந்தவர்கள்.
சரி.
வெறும் ஆயிரத்தெட்டு நான்களுக்கும் அதிகாரி ராஜநாகங்கள்.
ஆஹா.
ஆகையினாலே தாயார்ட்ட போய் அம்மான்னு கூப்பிட்டா என்ன சொல்றா?
ஆமா. ஆ, புஷ்ஷன்னு வருவா.
புசுன்னு தான் வருவாங்க.
ஆ,
ஏன்னா நாகங்களுக்கு பாஷை மொழி எல்லாம் கிடையாது.
கிடையாது.
அப்புறம் எப்படி இப்படி பேசுறது?
அதானே.
ஆகையினாலமா நம்ம எட்டு பேரும் எதற்காக இந்த பூலோகத்துல பிறவி எடுத்திருக்கோம்?
என்ன? ஆ, இதை தெரிஞ்சுக்கணும்.
ஆஹ் இது தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா.
யார்கிட்ட போய் கேட்கலாம்?
யார்கிட்ட கேட்கலாம்? அம்மா அப்பாட்ட கேட்க முடியாது.
அம்மா அப்பாட்ட போய் கேட்டா அது செல்லுபடி ஆகல. இப்ப யார்கிட்ட கேட்கலாம்?
நம்மை படைத்தது யாரு?
நம்ம பகவான் தான் கொடுத்தாரு.
பகவான் தான். அவர்கிட்ட விளையாட கேட்கிறோமே.
பகவான் தான் கேள்வி கேட்கலாம் என்று படைத்த ஈஸ்வரிடத்தில் சென்று முறையிட்டால் யாம் எதற்காக பிறந்திருக்கின்றோம் என்ற பிறவி காரணத்தை கணக்கண்ட பகவான் கண்டிப்பாக எடுத்துரைப்பார் என்று எண்ணம் கொண்ட தாயான பூமாரியானவள் அந்த ஈஸ்வரன் பகவானை வணங்கி இன்னும் அவள் எப்படி அந்த இடத்திலே, அதாவது சும்மா பகவான் வரமாட்டாரு, ஈஸ்வரன் வரணும்னா தவம் இருந்தாதான் பகவான் வருவாரு, வணங்கி நிற்பாரு.
ஆமா. சரி. ஆ. ஆஹா. ஆமா. சரி. ஆ. ஆ, தவம் இருக்கணும். ஆமா. ம்.
ஆகையினாலே நாகலோக பட்டணத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையிலே ஈஸ்வரன் பகவானை நினைத்து அவள் எப்படி சிவபூஜை செய்து வருகிறாள் தெரியுமா?
சரி. கடற்கரையிலே இணைந்து எப்படி?
ஆற்று நல்ல மண்ணெடுத்து அண்ணாமலை உருவம் செய்தார். சேற்று நல்ல மண்ணெடுத்து சிவனார் உருவம் செய்தார். ஆயிரம் மன்னர்கள் எடுத்தெடுத்து அறிந்து வைத்து ஆற்று மண்ணெடுத்து சேற்று மண்ணெடுத்து சிவனார் போல உருவம் செய்து கூட்டி லிங்க உருவம் செய்து கூடலிங்க உருவம் செய்தாள்.
அதனால் உருவம் செய்து ஆமா. ஆமையா.
அதாவது புளித்தவனை தாங்கரித்தால் இந்த அரையான பூமாரியான.